இது வந்து தளபதி உரசி பார்க்கணும்னு நினைக்காதீங்க. இன்னும் 2-3 மாதங்கள் தான் இருக்கு உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. ஆளக்கூடிய அரசு இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழக மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்குது.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. Indigus Photo, durable exterior paint with Duro Color technology.
Lakshmi Ceramics நம்ம ஷாப் அனைத்திலும் டாப்.
வீட்டில் ஒருத்தர் அன்னைக்கு இழப்பு நடந்தவர்களுடைய மனங்களுடைய பரிதவிப்புகள் ஒரு பதிலளிக்கும் விதமாக தான் இந்த சந்திப்புகள் இருக்கும். திட்டமிட்டு அரசாங்கத்தாலும் காவல்துறையாலும் மறைக்கப்படக்கூடிய உண்மைகள் இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே தெரிஞ்சும் பல பேர் அதை மௌனமாக தான் கடந்து போய்கிட்டு இருக்காங்க. சிபிஐ போயிட்டீங்க, சிபிஐ போயிட்டீங்க, சிபிஐ கேட்டது தமிழக வெற்றி கழகமா? ஆளும் கட்சி பொய்யும் புரட்டையுமே சரமாரியாக தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்கு. அது அல்ல உண்மை. சிபிஐ விசாரணை கேட்டது யாரு?
சரி, இப்போ காவல்துறை தரப்புல அனுமதி கொடுக்கல அப்படிங்கறதுனால கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை அங்கிருந்து இங்க கூப்பிட்டுட்டு வந்து சந்திக்கிறீங்க இல்லையா? இப்போ காவல்துறை அனுமதி இல்லை அப்படிங்கறத தாண்டி நம்ம நீதிமன்றத்தை நோக்கி அந்த நகர்வை நகர்த்திருக்கலாம்ல.
நீதிமன்றத்துக்கு போவது எல்லாமே வந்து நேரத்தை கடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இங்க நேரத்தை கடத்தணும்னு தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த நோக்கமும் கிடையாது.
ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது பனையூர் அரசியல் பண்றாங்க, வீட்லயே அரசியல் பண்றாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குது இல்லையா? இப்போ அதே அந்த ரவுண்டுக்குள்ளே தான் திருப்பி தமிழக வெற்றி கழகம் சிக்கிக் கொள்ளுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
வேணா 4 பாயிண்ட்டை வந்து தள்ளி கொண்டு போய் வச்சிடலாமா எங்கேயாவது? இப்ப இங்க இருந்து இவர் போறா இருந்தா அன்னைக்கு அவ்வளோ அங்க ஒரு நெருக்கடி ஆகும்ல. அப்ப இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன வழிகளோ அதை பண்றாரு. இப்போ நிகழ்வு நடத்தக்கூடிய இடத்த கூட ஆளும் தரப்பு கொடுக்கக்கூடாதுன்றதான் அழுத்தங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இல்லைன்னு மறுக்குமா திமுக? எதை வச்சு அப்ப நீங்க பண்ண போறீங்க? இன்னும் இந்த பிணங்களை வச்சுதானே அரசியல் பண்ணக்கூடிய கேவலமான ஒரு இடத்துல இங்க நிக்குது. எத்தனாயிரம் 4800 கோடியை இன்னைக்கு முழுங்கிட்டு ஒட்டுமொத்தமும் இன்னைக்கு 2025லயும் வேட்டியை மடிச்சுக்கிட்டு தானே வெள்ளத்துல நின்றுட்டு இருக்கு. என்ன பெரிய மழை பெஞ்சிருச்சு, விவசாயிகள் மார்ல அடிச்சுட்டு கதறானே, இதெல்லாம் உங்களுக்கு காதுல கேட்கல, பிரச்சனையாவே தோணல. தமிழகத்துல நாடக அரசியல் பண்ணல, மக்களுக்காக வந்து நிக்கிறாரு. இன்னைக்கு நீங்க மிகப்பெரிய உங்களுடைய குடும்பத்தை மட்டும் வளர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் இன்னைக்கு கதறாங்க. துரை வைகோ ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிறாரு, சிபிஎம் ஐயும் இன்னொரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கு. உங்க கூட்டணியவே உங்களால காப்பாத்திக்க முடியல.
இப்போ அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் சார் இந்த சந்திப்புக்கு பிறகு?
இல்ல, சந்திப்புக்கு பிறகுன்றது எல்லாமே ஏற்கனவே திட்டமிடுதல் தான்.
சோ எலெக்ஷனுக்குள்ள எல்லா தொகுதியும் போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா எல்லா தொகுதிக்கும் போறாரு, எல்லா இடத்துலையும் பேசுறாரு, மக்கள் பிரச்சனைகளையும் குறைகளும் பேசுறாரு. நிச்சயமா 10 ரூபாய் பாட்டிலையும் பேசுவாரு. இன்னைக்கு பொங்கி பொங்கி நீங்களே குழிக்குள்ள போய் படுத்தாலும் அவர் விட மாட்டார்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தவெக ஆதரவாளர் ஜலீல் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார், ஒரு நீண்ட நெடிய மௌனத்திற்கு பிறகு கரூர்ல போய் மக்களை சந்திப்பது அப்படின்ற ஒரு சூழல் தாண்டி இப்போ கரூர்ல இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு அழைத்து வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது.
வாழ்த்துக்கள்.
எதனால கரூர்ல இருந்து பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சு அங்கிருந்து அழைச்சிட்டு வந்து பார்க்க வேண்டிய அந்த சூழல் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, முதல்ல இந்த கேள்வி வந்து நீண்ட நெடிய மௌனம்ன்றது நான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
இல்ல, அத நாங்க சொல்லல.
அந்த கரூர்ல இருந்து அவர் கிளம்பும் போதுல இருந்துமே அவர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. திட்டமிட்டு அரசாங்கத்தாலும் காவல்துறையாலும் மறைக்கப்படக்கூடிய உண்மைகள் இருக்கு இல்லையா? உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சும் பல பேர் அதை மௌனமாக தான் கடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அதையெல்லாம் இங்கே பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அவர் வந்து திருச்சியை நோக்கி பயணம் பண்ணும்போதே இந்த தகவல் கிடைச்சி உடனடியாக அவங்கள பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கணும், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவங்களை சந்திக்கணும்ன்ற ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். அது நிராகரிக்கப்படுது. அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களும் தொடர்ச்சியாக போய் பார்க்கணும், சந்திக்கணும். சிடிஆர் நிர்மல்குமார், அப்புறம் இவர் ஐஆர்எஸ், இந்த 4 பேரும் போன்ற ஒரு குழுவாக அங்கே போகணும்னு சொல்கிறாங்க. அவங்களும் அங்கே அனுமதிக்கப்படலை. அவங்களாம் காலையில் வரைக்கும் அங்கே தான் இருந்திருக்கிறாங்க. இது எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும் அவங்க இங்கே தான் இருக்காங்கன்றது, இந்த இடத்துல தான் இருக்காங்கன்றதும் தெரியும், தொடர்ச்சியாக அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியும். இல்லை ஒரு நீங்கள் வரக்கூடாது அப்படின்றத 1000 காரணங்களை சொல்லி அங்கிருந்து ஒரு வெளியேற்றக்கூடிய ஒரு போக்கை தான் காவல்துறை வந்து கடைபிடிச்சது. அது போக அவர் இங்கே வந்து இறங்கிய உடனே மறுநாள் அவர் வந்து ஒரு வீடியோவும் போடுறாரு. வீடியோ போட்டு அதற்காக வந்து மக்களை சந்திப்பேன்றதையும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு குழுவை அனுப்புகிறாரு. அந்த 3வது நாள் 72 மணி நேரத்துக்கு பிறகு எல்லாரும் போக ஆரம்பிச்சிட்டாரு. நான் நம்ம சேனல்லையே பதிவு பண்ணியிருக்கேன், அவர் எல்லார் குடும்பத்தோடவும் பேசிக்கிட்டு இருக்காருன்னு. அவர் பேசி கடைசியாக ஒரு குடும்பத்திட்ட பேசினார் பார்த்தீங்களா, அந்த செய்திகள் தான் செய்திகளாக வெளியில் வந்தது.
இல்ல, அது வெளியிட வேண்டாம் அப்படிங்கிறது தானே தவெக தரப்புல இருந்தும் சொல்லப்பட்டுச்சு.
இல்லை அவர் அதாவது இப்பவும் சொல்லுங்க, விளம்பர அரசியல் இல்லை தமிழக வெற்றி கழகம். இது விளம்பரப்படுத்தணும், இதை இதுக்கு வந்து இது பண்ணணும்னு அப்படின்றது இல்லை அவன் நோக்கம்.
இல்ல, அப்போ கரெக்ட். நீங்க இப்போ விளம்பரப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நீங்க தவெக நினைக்குது அப்படின்னா சொன்னாதானே இந்த நடவடிக்கை தவெக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும்.
இல்லை இல்லை நடவடிக்கைகள் இப்போ பாருங்க, தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட ஒரு பேட்டியிலுமே கொடுத்துருப்பாரு. அதுக்கு முன்னாடி களத்தில் நான் நின்னவன்றதுனால அவர் அங்கே நின்னாருன்னு சொன்னேன். அவர் சொன்னார், எங்களுடைய எல்லாருடைய செல்போன் டவர்களும் செக் பண்ணுங்க, நாங்கள் எங்கே இருந்தோன்றது ப்ரூஃப் ஆகிடும்ன்றாரு. இதை விட எளிமையாக ஒருத்தருக்கு எப்படி ஆதாரங்களை தர முடியும்னு நினைக்கிறீங்க? அப்போது உண்மை பக்கம் நிற்கும் போது தான் இங்கே வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் மூலியமா, இதை ஓய்வு பெற்றவர்கள் மூலியமா விசாரிக்கணும்னு சொல்லுது. சிபிஐ போயிட்டீங்க, சிபிஐ போயிட்டீங்க, சிபிஐ கேட்டது தமிழக வெற்றி கழகமா? அந்த பார்வையே இல்லையே. சிபிஐ இவங்க தான் கையாளுறாங்க. நம்ம தேசிய மக்கள் சக்தி கட்சின்னு ஒரு கட்சி கேட்குது, பாதிக்கப்பட்ட இரு குடும்பத்திற்காரங்க கேட்குறாங்க. தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் ML Ravi அவர்கள் அந்த கேஸ்ல இம்ப்ளிமெண்ட் ஆகிறார். ஆகி இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும்ன்ற கோரிக்கையை வைக்கிறார். ஸோ அப்படிதான் பார்க்கணுமே தவிர்த்து தமிழக வெற்றி கழகம் கேட்டுருச்சுன்னு ஆளும் கட்சி பொய்யும் புரட்டையுமே சரமாரியாக தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்கு. அது அல்ல உண்மை. சிபிஐ விசாரணை கேட்டது யாரு? அப்போ தொடர்ச்சியாக ஊடகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு தனக்கு எதிராக உண்மை நிலையை பேசக்கூடியவர்களுக்கு உண்மையை பேசினாலே திமுகவுக்கு எதிரான ஒரு சூழலை தான் இங்க கொண்டு வரும். அப்படிப்பட்ட ஊடகங்கள் இங்க முடக்கப்பட்டதையும் பத்திரிகையாளர்கள் உங்களை போன்றவர்கள் சென்னையினுடைய மைய பகுதிகளில் போராட்டம் நடத்தினதையும் மறந்துட்டீங்களா? அப்ப இங்க ஊடக தர்மத்தை கடைபிடிக்கணும்னு நினைச்சா கூட அடக்குமுறைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அப்ப எதையோ அப்போ சில தகவல்களை தமிழக வெற்றி கழகத்துக்கு தரதில்லை, செய்யக்கூடிய செய்திகள் வெளியில வரதில்லை.
சரி, இப்போ காவல்துறை தரப்புல அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறதுனால கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை அங்கிருந்து இங்க கூப்பிட்டுட்டு வந்து சந்திக்கிறீங்க இல்லையா? இப்போ காவல்துறை அனுமதி இல்லை அப்படிங்கறத தாண்டி நம்ம நீதிமன்றத்தை நோக்கி அந்த நகர்வை நகர்த்திருக்கலாம்ல, நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி கேட்டிருக்கலாம்ல?
பாருங்க, இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு போய் அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப காலம் தாழ்த்திக்கிட்டே போகக்கூடிய வேலைகளாக இருக்கும். புரியுதுங்களா? உடனடியாக ஒரு தீர்வு வேணும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க, ஒரு நகர்வுகளை போய்கிட்டு இருக்கு. அப்போ இதை இப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர்த்து நீதிமன்றத்துக்கு போவது எல்லாமே வந்து அது வந்து ஒரு கிடப்புல போடக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும், இல்லை நேரத்தை கடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இங்கே நேரத்தை கடத்தணும்னு தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த நோக்கமும் கிடையாது. அவர்கள் வங்கி கணக்கில் எல்லா பணங்களும் செலுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் அங்கே வந்து இடம் தேர்வு செய்யப்பட்டது. ஒரு மகளிர் கல்லூரின்னு நினைக்கிற ஒரு கல்லூரி, ஒரு மிகப்பெரிய ஒரு திருமண மண்டபமும் அங்கே இது பண்ணப்பட்டது. இத்தனை நெருக்கடிகளா, இத்தனை கேள்விகளா 1000 இருந்தது, எதுவுமே வேண்டாம், நான் இங்கே சிம்பிளாக சந்திச்சறேன்னு சந்திக்கிறாரு. இதையும் மிகப்பெரிய விமர்சனங்களாக தான் பேசிக்கிட்டு இருக்கு.
இல்ல, ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது பனையூர் அரசியல் பண்றாங்க, வீட்லயே அரசியல் பண்றாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குது இல்லையா? இப்போ அதே அந்த ரவுண்டுக்குள்ளேதான் திருப்பி தமிழக வெற்றி கழகம் சிக்கிக் கொள்ளுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
வேணா 4 பாயிண்ட்டை வந்து தள்ளி கொண்டு போய் வச்சிடலாமா எங்கேயாவது?
இல்லனா நீங்க கரூர்ல போய் சந்திக்கிறதுக்கு ஆரம்ப
இல்ல கரூர்ல போய் சந்திக்கிறதுக்கு, கரூர்ல சந்திக்கிறது இல்ல, நல்லா புரியுங்க.
கட்டத்திலேயே காவல்துறை கிட்ட இருந்து நகர்ந்து ஏன் நீதிமன்றத்துக்கிட்ட போகல?
கரூர்ல இங்க பாருங்க தாஜின், இன்னும் 2-3 மாதங்கள் தான் இருக்கு உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. ஆளக்கூடிய அரசு இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழக மக்களினுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஒரு அழிவை நடத்திட்டு அதுக்கு பகல் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அடிச்ச மழையில அத்தனையும் கலைஞ்சிருச்சு. புரியுதுங்களா? உங்களுடைய கனவுகள் சின்ன பின்னமாயிடுச்சு. இனி திருப்பியும் தொடரும் இந்த திமுக ஆட்சின்றதெல்லாம் நீங்களே ஒரு எப்படி கரூர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாதாள சாக்கடைக்கு பள்ளம் தோண்டிங்களோ அந்த மாதிரி பள்ளத்தை தோண்டி நீங்களே இன்னைக்கு படுத்துக்கிட்டீங்க. நீங்க இன்னைக்கு 1000 விமர்சனங்கள் பண்ணுங்க, ஆனா இன்னைக்கு எதுவுமே எடுக்காது, செல்ஃப் எடுக்காதுன்னு சொல்றேன். இன்னைக்கு பண்ணக்கூடியது அத்தனையுமே அவரால் முடியலை, சந்திக்கணும்ன்ற ஒரே நோக்கத்தோட இருக்கிறாரு. இப்பவும் 15 நாள் கழிச்சு வெளியில வந்துட்டார். 1000 விமர்சனம் பண்ணுங்க, எதையாவது ரியாக்ட் பண்ணாரா? காதிலேயே வாங்கல, போய்கிட்டே இருக்கிறாரு.
இல்ல, அதுவுமே ஒரு விமர்சனம் ஆகுது இல்லையா? ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சியில இருந்து விமர்சனம் பண்ணாங்க, விசிகால இருந்து விமர்சனம் பண்ணாங்க. எதுக்குமே வந்து விஜய் அவர்கள் செவி சாய்க்கல. அவர் வந்து இதெல்லாம் கடந்து போகிறாரு, அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது
பிழைப்புக்கு மாரடிக்கக்கூடியவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா?
அல்ல. அதெல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகும் அந்த அமைதி அப்படின்னும் போது அப்ப இதே மாதிரியான ஒரு அமைதியை தான் அங்கேயும் அவர் கையாண்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுதுல்ல.
இங்க பாருங்க, அது யாரா இருந்தாலும் சரி, இது வந்து தளபதி உரசி பார்க்கணும்னு நினைக்காதீங்க எந்த இடத்துலையுமே. புரியுதுங்களா? நீங்க பிழப்புக்கு மாரடிக்கக்கூடியவர்கள், உங்களை போன்ற வேலைகளை இல்லை. நீங்க சீட்டுகள் எத்தனை எனக்கு எத்தனைன்னு கேட்டுட்டு வரிசையில நிற்கக்கூடிய கட்டத்துல நின்றுகிட்டு இருக்கீங்க. போய் பொட்டியை வாங்கிட்டு வந்து நேற்றுக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, காலையில ஒரு பேச்சு, சாயந்தரம் ஒரு பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில இந்த மக்களையும் மண்ணையும் மாத்தணும், மக்களுக்கு தேவையானது இங்க தொண்டாற்றணும்னு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்த ஒரு துச்சமான தூக்கி போட்டுட்டு வந்து நின்றுகிட்டு இருக்கிறார் பாத்தீங்களா? அதனாலதான் சொன்னோம் உரசாதீங்கன்னு சொல்லி. அதனுடைய விளைவுகள் பயங்கரமா இருக்கும். இப்ப இந்த பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்துல உள்ளவர்களும் வராங்களேன்றதை வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுகுறான், அதை விமர்சனம் பண்ணி பேசுறாங்க. ஏன் உங்களுக்கு இந்த விமர்சனம்? ஏன் விமர்சனம்? கண்ணதாசன்ற ஒரு ஏழை விவசாயி, சரியா சொல்லணும்னா 2017 காலகட்டங்கள்ல சொல்றேன், கண்ணதாசன்ற ஒரு ஏழை விவசாயி வங்கியில பணம் செலுத்த முடியாத ஒரு காரணத்தினால ரயில் முன்னாடி பாய்ந்து செய்து கொண்டார். ரெண்டு குழந்தைங்க. இன்னைக்கு இப்ப ஒரு மனிதநேய உள்ளம் கொண்ட நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களை வந்து அதுக்கு பணம் கொடுத்தார், 3 லட்ச ரூபாய் காசோல். அது எங்க ஏழை தான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வீட்டில் வந்து டிராக்டரை பறிமுதல் செய்ய வந்துட்டாங்க, வெறும் 56,000 ரூபாய் காசுக்காக. நடிகர் விஷால் அவர்கள் கொடுத்தார். எல்லாமே செய்திகள். அந்த 3 லட்ச ரூபாயை வாங்குறதுக்கு விவசாயிகளினுடைய கூட்டமைப்பினுடைய சங்கத்தினுடைய தெய்வ சிகாமணி அவர்கள் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணார். அப்போ அந்த அம்மா வந்து இங்கே வந்தாங்க. எத்தனாவது நாள்? 4வது நாள். கணவனை பறிகொடுத்த 4வது நாள் இங்கே வந்தாங்க. அவங்களுக்கு வரணும், அவங்க பிரச்சனை வரணும்னு தோணி இருக்கு, வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு இப்போ இங்கேருந்து இவர் போறா இருந்தா அன்னைக்கு அவ்வளோ அங்கே ஒரு நெருக்கடி ஆகும்ல. அப்போ இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன வழிகளோ அதை பண்றாரு. நீங்க வந்து விழா ஏற்பாட்டாளர்களுக்கு, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவிப்புகளை வந்து பொதுமக்களுக்கு தான் கொடுத்தாருன்னு ஒட்டுமொத்த திமுகவும் திமுக சார்ந்து பிழப்பு நடத்தக்கூடியவர்களும் இன்னைக்கு உட்காந்து ஊடகத்துல உட்காந்து பேசுறீங்க. இன்னைக்கு அதுதான் பேசும் பொருளா மாத்துறீங்க. அதுக்காக ஊடகங்கள் சரி வரலன்னா ஊடகங்களை முடக்குறீங்க, ஊடகவியலாளர் கைது செய்யப்படுறீங்க, யூடியூப்ல வச்சு பேசக்கூடிய தம்பிகளை கைது செய்யப்படுறீங்க. அதுக்காக இப்ப உண்மை இல்லைன்னு ஆயிடுமா? இன்னைக்கு பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு வீட்லயுமே பேசுறாங்களே, அவர் மீது எந்த தவறுமே இல்லை, அறிவிப்புகள் முன்கூட்டியே கொடுத்துட்டாரு, முதியோர்கள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க, கர்ப்பிணிகள் வராதீங்க, மாற்றுத்திறன் கொண்டவர்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிப்புகள் கொடுத்திருக்கிறாரு. எதை வச்சு அப்ப நீங்க பண்ண போறீங்க? இன்னும் இந்த பிணங்களை வச்சுதானே அரசியல் பண்ணக்கூடிய கேவலமான ஒரு இடத்துல இங்க நிக்குது. எத்தனாயிரம் 4800 கோடியை இன்னைக்கு முழுங்கிட்டு ஒட்டுமொத்தமும் இன்னைக்கு 2025லயும் வேட்டியை மடிச்சுக்கிட்டு தானே வெள்ளத்துல நின்றுட்டு இருக்கு. என்ன பெரிய மழை பெஞ்சிருச்சு?
விவசாயிகள் மாறல அடிச்சுட்டு கதறானே, இதெல்லாம் உங்களுக்கு காதுல கேட்கல, பிரச்சனையாவே தோணல தமிழகத்துல. ஆனால் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் பக்கம் நிக்கிறேன், அவங்க உங்க வீட்டு பிள்ளையா நிக்கிறேன், மாதந்தோறும் அவங்களுக்கான ஒரு காசு கொண்டு போய் சேர்க்கணும், முதல்ல அவங்களுக்கான ஒரு நிவாரணம். பணம் எக்காரணத்தை கொண்டும் ஒருபோதும் உயிர்களை வந்து நிகராக்கிடாது, இழப்புகளை சரி செஞ்சிடாது. அதனோட வலியும் வேதனையும் துக்கமும் அதிகம். நான் மிகப்பெரிய அன்பு கொண்டிருப்பேன். என்னோட வீட்டுல குழந்தைகளோ மனைவியோ என்னோட உற்றாரோ உறவினரோ அவரை இழக்கும் போது அந்த இழப்பு வந்து இன்னைக்குமே என்னால் தாங்கிக்க முடியாததாக தான் இருக்கும். எத்தனை ஆண்டுகள் கடந்திருந்தாலும். என் தாய் 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, இன்னைக்கு என்னால் தாங்கிக்க முடியுமா? இன்னைக்கு நினைச்சாலும் கண்ணீர் வரதான் செய்யும். இழப்புகள் அதை கொண்டு இல்லை, ஒரு நிவாரணம்ன்றதான் இருக்கு. அப்ப அதை பண்ணக்கூடியவர் நீங்க கேலியும் கிண்டலும், காசு இல்லாம யாருக்கு கொடுக்கல, இல்ல பேருக்காக கொடுத்துட்டு வந்தாரா காசு? நாடக அரசியல் பண்ணல, மக்களுக்காக வந்து நிக்கிறாரு.
சரி, இப்போ நீங்க அந்த கரூர்ல வந்து அந்த மண்டபமே யாருமே தரல, எல்லாரும் பயப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்க இல்லையா? எத்தனை மண்டபம் சுமார் பார்த்திருப்பீங்க? அவங்க அந்த மிரட்டப்பட்டவர்கள் தரப்புல ஏதாவது சொல்லியிருந்தாங்களா? இல்ல ஓப்பனா சொல்லலையா?
இப்போ அதாவது ஏற்கனவே ஒரு 10 மண்டபங்களுக்கு மேலே பார்க்கப்பட்டது.
ம்.
10 மண்டபங்கள் பார்க்கப்பட்டு கடைசியில் ஒரு மண்டபம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான வேலைகள் நடந்தது. அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய சரகத்தினுடைய எஸ்பி கிட்ட வந்து இப்போ கோடிட்டு காட்டப்பட்டது. ஒரு கல்லூரியில் இது பண்ண வச்சது.
ம்.
அப்போ தொடர்ச்சியாக அவர்களுடைய நிர்வாகத்துக்கு அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ கூட இப்போ நிகழ்வு நடத்தக்கூடிய இடத்த கூட ஆளும் தரப்பு கொடுக்கக்கூடாதுன்றதான் அழுத்தங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இல்லைன்னு மறுக்குமா திமுக? யார் வந்தாங்க, யார் அழுத்தம் கொடுத்தாங்கன்றதையும் சொல்ல முடியும். புரியுதுங்களா? இந்த மாதிரி மிரட்டல்கள் எல்லாம் இன்னும் ஒரு 4-5 மாசம்தான். அதுக்கு மேலே ஒன்றும் உங்களால் பண்ண முடியாது. வெற்று காகிதமாக தான் நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க, உயிருள்ள ஜீவனா இல்லை. இன்னைக்கு எல்லாத்தையுமே அஸ்தமம் ஆயிடுச்சு. உங்களுக்கான அஸ்தமம் ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை அதை இன்னைக்கு வெளிப்படுத்தி காட்டிக்கிட்டு இருக்கு. மக்கள் இன்னைக்கு ஒரு தெளிவான உரை எழுதி முடிச்சிட்டாங்க. கையெழுத்து போடுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்காக அந்த கோப்புகளில் காத்துக்கிட்டு இருங்கன்னு தான் சொல்றேன். உங்களுக்கே தெரியும், அதனால தான் காத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாடகங்கள் தொடர்ச்சியாக அரங்கேற்றப்படுவது எதற்காக?
அழைச்சிட்டு வரீங்க இல்லையா? பாதிக்கப்பட்டவங்கள சந்திக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கீங்க? நெக்ஸ்ட்.
நடவடிக்கை ஒன்றும் இல்லை. அந்த ஒரு மண்டபத்தில் இப்போ எல்லாருமே வராங்க. அந்த மண்டபத்தில் சந்திக்கிறாரு, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு நினைக்கிறாரு, அவர்களுடைய துக்கத்தில் பங்கெடுத்துக்கிறாரு. ஏற்கனவே இப்போ எல்லாரிட்டமும் பேசியிருக்கிறாரு. எல்லாரு பாதிக்கப்பட்ட மக்கள், இழப்பை சந்தித்த மக்கள் வந்து எங்கள்கிட்ட 20 நிமிஷம் பேசினாரு, 15 நிமிஷம் பேசினாரு.
ம்.
அது சும்மா ஒரு மேம்போக்கா ஒரு ஃபோன் பண்ணி நான் இருக்கேன், நான் வரேன், உங்களை சந்திக்கிறேன்றதோட இல்லை, உள்ளார்த்தமாக அந்த இதை பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
பல நாட்களாக இதை வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. கடைசி 2 நாட்களான செய்திகள் தான் வெளியில் வர ஆரம்பிச்சுது. அதை யார்ட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம், நான் உணர்வுபூர்வமாக பேசுனதெல்லாம் உணர்வுபூர்வமாக இருக்கட்டும் அப்படின்றத கோரிக்கையாக வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து மக்களும் அதே மாதிரி இருந்திருக்கிறாங்க. இப்போ வரக்கூடியவர்களும் அதை நம்பி தான் அந்த மாதிரி ஒருத்தர் பின்னாடி தான் இவர் தான் ஒரு தலைவர் அப்படின்றத நோக்கி இன்னைக்கு வராங்க. இது வந்து ஒரு தலைவன் தொண்டர்களுக்கு மத்தியில் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்தவர் அவர் இன்னைக்கு கூப்பிடுறாருன்றதுக்காக இல்லை. வீட்டில் ஒருத்தர் அன்னைக்கு இழப்பு நடந்தவர்களுடைய மனங்களுடைய பரிதவிப்புகள் ஒரு பதிலளிக்கும் விதமாக தான் இந்த சந்திப்புகள் இருக்கும். மனங்களும் மனங்களும் இணையக்கூடிய ஒரு சந்திப்புகள் தான் அப்படின்றது தான் சொல்லப்படுது.
சரி, இதற்கு பிறகு திருப்பி மீண்டும் சுற்றுப்பயணம் தொடங்கும் இல்லையா? அதுல வந்து ஹெலிகாப்டர்ல இனிமே வந்து அவருடைய பயணங்கள்லாம் இருக்கும். ஜெயலலிதா போன்ற ஒரு பாணியை வந்து கையில் எடுக்கிறாரு விஜய் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. உண்மையா சார்?
இல்லை, அது உண்மையா பொய்யான்றது அப்புறம். விபத்துகள் தவிர்க்கப்படுதா? கற்பனையான கேள்விகளுக்கு தான் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கு. அவர் வரமாட்டார், வெளியில் வரமாட்டார், இது ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறது இவர்களுக்காக. இதை போல தான் அந்த ஜெயலலிதா கிட்ட தான் மண்ணை கவிக்கிட்டே இருந்தீங்க தொடர்ச்சியாக. தொடர்ந்து அதே ஜெயலலிதா கட்டமைச்சது தானே கடந்த முறை 2 முறை உங்களால் தேர்தலில் ஜெயிக்கவே முடியல. என்ன நீங்கள் அப்போ திராவிட கொள்கையை பேசலையா? சமூக நீதியை பேசலையா? புதிய விடியல் பயணம் சொல்லலையா? உங்களுடன் ஸ்டாலின் சொல்லலையா? எல்லாத்தையுமே சொன்னீங்க. 100 கோடி ரூபாய் அபராதம் விதித்த பிறகும் அந்த அம்மா ஜெயிக்கிறாங்க. அப்போ இதில் யார் கிரேட்டு? அவங்கள கிரேட்டுன்னு நான் சொல்ல வரல. ஜெயிச்சது யாரு? அதை ஒத்துக்கணும். அவங்க தானே தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்திருக்கிறாங்க, அதை ஒத்துக்கணும்ல நம்ம. அப்போது நீங்கள் செல்லா காசாக்கிட்டாங்க. உங்க 10 வருஷம் படுதோல்வியை சந்திச்சிருந்தீங்க அதற்கு முன்னாடி. அப்போ தேர்தலினுடைய கட்டமைப்புகள் இப்படி தான் இருக்குன்றதுக்கு இன்னைக்கு நீங்கள் மிகப்பெரிய உங்களுடைய குடும்பத்தை மட்டும் வளர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் இன்னைக்கு கதறாங்க. உங்க பிரதானமாக இருக்கக்கூடிய உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்னுடைய மாநில தலைவர் இன்னைக்கு என்ன பேட்டி கொடுத்தாருன்னு நீங்கள் பார்த்தீங்க. அது யாரோ களவு செய்யப்பட்டு எடுத்த வீடியோவாகவே இருக்கட்டும், அவருடைய வார்த்தைகள் உண்மையா பொய்யா? செல்வ பெருந்தகை அவர் சொன்னது சாதியை வெறி பிடிச்சவங்க தான் இதை கையாளுறாங்கன்னு சொன்னாரா இல்லையா? மறுக்கிறீங்களா? அப்ப அதை ஒத்துக்கிறாருல. ஏன் இன்னைக்கு ஊடகத்தின் முன்னாடி இன்னைக்கு வந்து நடிக்கிறீங்க? இதுதான் களவு செய்யப்படக்கூடியது. பேசக்கூடிய தைரியமும் தில்லும் உங்களுக்கு இல்லை. அதனாலதான் முதவே சொன்னேன், இங்க உரசாதீங்க, இது தளபதின்னு சொன்னேன். தமிழகத்தினுடைய கட்டமைப்புகள் வேற மாதிரி மாறிடும். இன்னைக்கு உங்களுடைய கட்டமைப்புகளே உங்களுக்கு எதிராக இருந்துகிட்டு இருக்கு. துரை வைகோ ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிறாரு, சிபிஎம் ஐயும் இன்னைக்கு இன்னொரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கு. உங்க கூட்டணியவே உங்களால காப்பாத்திக்க முடியல.
அப்ப இந்த கூட்டணி பிரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் பல முறை சொல்லிட்டேனே, 100 ஆண்டு கட்சிகள் கூட தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வருவதற்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு உங்கள்கிட்ட கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடியே உங்கள்கிட்டயே பேட்டி கொடுத்தேன், ஞாபகம் இல்லையா?
இல்ல சார், இப்போ காங்கிரஸ் தரப்புல இருந்து தவெக கூட கூட்டணி தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருது அப்படின்னு ஒரு பரவலான ஒரு பேச்சு.
காங்கிரஸை பொறுத்த அளவுக்கு மாநில தலைமைக்கெல்லாம் எந்த அதிகாரமும் இல்லை, அகில இந்திய தலைமைக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கு.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அகில இந்திய தலைமை அப்படின்றது எப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புகளை வரும். கடந்த காலங்களில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் திமுகவெல்லாம் வெளிப்படையாகவே எதிர்த்தார். சோனியா அவர்களால் தான் கூட்டணியில் இருந்தாங்க, புரியுதுங்களா? வெளிப்படையாகவே எதிர்த்தார். ஆனால் இன்றைய காலகட்டங்கள் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அவங்க வந்து தான் தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கணும்னு எந்த கனவும் கற்பனையும் கோட்டைகளும் இல்லை. அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு எங்களுக்கு 10 சீட்டு தாங்க, 15 சீட்டு தாங்கன்ற போய் கியூவில் நிற்கிறது தான் இங்கே ஏற்றுக்கொள்ள ஜனநாயகம்லாம் படுகொலியில் போயிடுச்சேன்றதான் வருத்தமாக இருக்குது. யார் ஜனநாயகத்தை பேசுவீங்க? திருமாவளவனை எங்கேயுமே விட்டு கொடுக்க முடியாது, ஜனநாயகத்தை தான் பேசுவார். ஆனால் போதையை பற்றி வாய் திறக்க மாட்டார், நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச மாட்டார், சாதிய வன்புணர்வுகளை பற்றி பேச மாட்டார். பேசுவார், ஆனால் காவல்துறையை பேசுவார், எதிர் சாதியினரை பேசுவார், ஆனால் அரசாங்கத்தை பேச மாட்டார். இது எந்த விதத்தில் சமூக நீதினு எனக்கு தெரியல. யாரை காப்பாற்றக்கூடிய சமூக நீதினு தெரியல. அப்போ எல்லாருமே பேசுங்க, இருக்கக்கூடியதை பேசுங்க, மாற்றத்தை நோக்கிய பயணத்தை கொண்டு வாங்கன்னு சொல்கிறோம். அவர் பெரிதும் மதிக்கக்கூடியவர் தான். எனக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் ஒருபோதும் அவர் மீது இருக்கக்கூடிய மரியாதையை நான் குறைச்சிக்கல. பல போராட்டங்கள்ல அவரோட சேர்ந்து நின்றுருக்கேன். நான் அழைத்த அத்தனை போராட்டங்களுக்கும் அதனுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அனுப்பி வச்சிருக்கிறாரு. களத்தில் நின்றுருக்கிறாங்க, போராட்டத்தை சந்திச்சிருக்கிறோம். கடந்த கால வரலாறுகள் இது எத்தனையுமே. இப்பவுமே என்ன சொல்கிறேன்னா, 99ல் கலைஞர் சொன்னதுதான், ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு சொன்னார் இல்லையா வாஜ்பாயை, அதே தான் அண்ணனுக்கும் சொல்கிறேன். ஒரு ஜனநாயக சக்தி உருவாகணும், அது மிகப்பெரிய மாற்று சக்தியாக உருவெடுக்கணும், அது மக்களாட்சியை நிறுவனம்னு சொல்கிறேன். அது இதுதான் வித்தியாசம். இதை இங்கே மாற்றாத வரை இங்கே எதுவுமே மாறாது.
ஓகே சார், இப்போ அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் சார் இந்த சந்திப்புக்கு பிறகு?
இல்லை, சந்திப்புக்கு பிறகுன்றது எல்லாமே ஏற்கனவே திட்டமிடுதல் தான். இந்த கரூர் சம்பவத்திற்கான ஒரு காலதாமதம் தானே தவிர்த்து.
இல்ல, இப்போ ஆல்ரெடி வந்து அந்த சாட்டர்டே சண்டேஸ் மட்டும்தான் மக்களை சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் 3 டிஸ்ட்ரிக்ட்னு போட்டீங்க, அதுக்கப்புறம் 2 டிஸ்ட்ரிக்டா மாறுச்சு. இப்போ ஒரு லாங் கேப் இருக்கு. ஸோ எலெக்ஷனுக்குள்ள எல்லா தொகுதியும் போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
நிச்சயமா எல்லா தொகுதிக்கும் போகிறாரு, எல்லா இடத்துலையும் பேசுகிறாரு, மக்கள் பிரச்சனைகளையும் குறைகளும் பேசுகிறாரு. நிச்சயமாக 10 ரூபாய் பாட்டிலையும் பேசுவார், அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கலாம், பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் இருக்குது, சரிங்களா? மிகப்பெரிய 10 ரூபா செய்திகள் எல்லாத்தையுமே வெளிப்படையாக கொண்டு வரலாம். நீங்கள் என்னைக்கு பொங்கி பொங்கி நீங்களே குழிக்குள்ளே போய் படுத்தாலும் அவர் விட மாட்டார்.
இல்ல சார், நவம்பர் மாதம் முதல் வாரத்துல அந்த சுற்றுப்பயண விவரம் தொடங்கிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருந்தது. நவம்பர் முதல் வாரத்துல இருந்து மீண்டும் அந்த சுற்றுப்பயணத்தை எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமாக தகவல் பொதுச் செயலாளர் அவர்கள் மூலியமாகவும் தலைமை கழகத்தினுடைய செய்தி தொடர்பு மூலியமாகவும் நிச்சயமாக தகவல்கள் வந்து வெளிவரும். பயணங்கள் வந்து எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு வந்து அந்த எதையெல்லாம் நம்ம மாற்றணும் சரி செய்யணும் இருக்கோ அது அத்தனையுமே சரி செஞ்சு இன்னும் தெளிவான ஒரு பயணத்தை மேற்கொள்வார்.
ஸோ இந்த முறை அந்த திடல் அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய கிரவுண்ட்ல அந்த மாதிரியாக இதுக்கு பிறகு பரப்புரை இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருந்தது.
இல்லை, ஏற்கனவே தசின் அப்படிதான் கேட்டது, நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது முதல்ல வந்து எங்களுக்கு முட்டு சந்தில் கொடுங்க, முடுக்கு தெருவில் கொடுங்கன்னெலாம் நாங்கள் எங்கேயும் கேட்கல. தமிழக வெற்றி கழகம் எல்லா இடத்துலையுமே மிகப்பெரிய ஒரு இடத்த தான் கோடிட்டு காட்டுறாங்க. இதையெல்லாம் தர முடியாது, தர முடியாது, தர முடியாது நிராகரிக்கிறது காவல்துறை தான்.
அதை கையாளக்கூடியது தமிழக அரசு தான். அதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியது தமிழகத்தினுடைய முதல்வர் தான். அப்போ இப்போ நீங்கள் அந்த ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்க வேண்டிய ஒரு பார்வையை தான் நீங்கள் கொண்டு வந்து பார்க்குறீங்க. அன்னைக்கு அங்கே பாதாள சாக்கடைக்கு குழி தோண்டப்பட்ட இடத்துல அனுமதி கொடுத்தது காவல்துறையினுடைய தப்பு தானே? தப்பா இல்லையா? அப்போ தப்பை செஞ்சவனோட தூண்டுறவனுக்கு அதிக தண்டனை இருக்குன்னு சொல்லுது இந்திய அரசியல் சாசன சட்டம். இப்போ யாருக்கு அதிக தண்டனை? இதுதான் சொல்றோம், விசாரணை தான் வேணும், விசாரணை வளையம் தான் மாற்றப்படணும்னு சொன்னோம். இன்னைக்கு மாத்தியாச்சு. நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வுகள் வரும்.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. INDICUS Photo, durable exterior paint with Duro Color Technology.
Lakshmi Ceramics நம்ம ஷாப் அனைத்திலும் டாப்.